இந்த உலகத்துல செக்ஸ், கிரைம் எல்லாமே கண்டினியூ ஆகுது. நாம ஏன் கல்யாணம் பண்ணோம் நம்ம யாருக்காவது தெளிவா தெரியுமா? ஏன் புள்ள பெத்துக்கிட்டோம்னு தெளிவா தெரியுமா? To be frank with serious questions, நாம ஏன் பிறந்தோம்னே தெரியல நமக்கு. என்னத்துக்கு அதே புள்ள? அதுல வேற சொல்லுவான், என்ன மாதிரியே இல்லை. கும்பகோணத்து குடமிளகா மூக்கு, அதை அப்படியே வச்சு உரிச்சு வந்து அந்த உட்கார்ந்துருக்குதா, இது என்னையே மாதிரி இல்லை அப்படிங்கிறான். மாதிரியே இல்லைன்னா தான் பிரச்சனை. அப்படியே என் மூக்கு, அப்படியே பாரு என் கண்ணு, பிள்ளை பெற்றுக்கிறான். நீங்க நல்லா யோசிச்சா ரீசன் என்ன தெரியுமா சொல்றான்? இப்போ நீங்க ஒரு இம்பார்ட்டன்ட் சர்டிபிகேட் வச்சிருந்தீங்கன்னா, பாஸ்போர்ட், விசா, அதை என்ன பண்ணுவீங்க? ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வைப்பீங்க. அது மாதிரி நமக்குள்ள உள்ள ஒண்ணு ப்ரோக்ராம் ஆயிருக்கு, என்ன மாதிரியே ஒரு 2 ஜெராக்ஸ் காப்பியாவது எடுத்து வைக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு தெரியாமையே நீங்க அவசியம் இருக்கோ இல்லையோ குழந்தைய பெற்றுறீங்க. ஏன்னா நம்ம கும்பகோணத்து குடமிளகா மூக்கு போக கூடாது, அந்த பிராண்ட் அப்படியே கண்டினியூ ஆகணும், தொடர்ச்சியா கண்டினியூ ஆகணும். அதனால நம்ம என்ன பண்றோம்? நமக்கு ஒரு வாரிசு உண்டாக்குறோம். சத்தியமா கேட்கிறேன், நாம ஏன் பிறந்தோன்ற கிளாரிட்டியை யோசிச்சிருந்தோம்னா அப்படி பெத்துக்குவோமா? நீங்க கேட்கறீங்க, இவ்வளவு கேட்கறிய, உன் வாழ்க்கை என்ன வாழ போகுது? அதெல்லாம் அப்புறமா யோசிச்சதாலதான் எனக்கு புரிஞ்சுது.